mm okay. சென்றைய அப்பாவை பார்க்க வேண்டுமே அப்பா அப்பா ஆசை மகள் அன்பு மகள் வேள்கை வாழ்த்தங்கள் என்ன ரூபாய் செல்வமே அப்பா அன்பால் அவதூட்டு தன்பார் தேரோட்டி வெள்ளி கிண்ணக்கவலக்கும் நிலமை காட்டி

அவள்தான் ஏறப்பாள் ஏறி டொங்கடிக்கு டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு ஊதி வரப்பாக்கலாம் எல்லாம் திரும்பி பார்த்து நடப்பாங்க நல்லா சொல்லிட்டு சரி பரவாயில்ல வெளிநாடு போய் பட்ட படிப்பா சே வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போக கேள்வி கேட்க போறேன் நம்ம நாட்டு வாஜார நல்லா கத்து கொடுக்குறாரா வெளிநாட்டு வாஜார் நல்லா கத்து கொடுக்குறாரா செக்கிலிட்டு ஆட்டு போ சரி வெளிநாடு போனேன் எப்படி போனேன் பாஸ்போர்ட் எடுத்து போனேன் பாஸ்போர்ட் ஆ பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு ஒன்றுக்கு இது

சரி பரவா லாஸ்ட் கேள்வி சரிங்க கொட்டை இல்லாத பாய் என்ன பாய் பரவா கொட்டை இல்லாத பாய் என்ன கிடுங்க ஆச்சு போய் என்ன எல்லா பாயத்துல கொட்டை இருக்குது இருக்குது டெல் மீ நீ சொல்லு நான் சொல்றேன் வாழை பழம் அதல நரைக்குது கொட்டை

இருந்தாலும் நான் திருமணம் செய்ய நான் ஒரு இடம் போயிட்டேன் இந்த வயதான காலத்துல கடைசி காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க எனக்கு என்னமா குறை நமது நாட்டு மக்கள் இருக்காங்க நான் இருக்கு வாய முடுங்கப்பா நாட்டு மக்கள் எல்லாம் படத்தை உதவும் பின்னால வருவாங்க எல்லாம் போயா மண்ணான் போய்கிட்டே இருப்பாங்க தவறு மக்கள் எப்படியோ மண்ணன் நபடி நடந்தால் எந்த மண்ணனுக்கு குறை வராது எனக்கு நான் ஒன்னு சொன்ன தப்பா நினைக்காத எப்பமா ஒரு பொண்ணை கட்டா பத்தி கல்யாணம் பண்ணி வைக்காத அது ஒண்ணு நல்லா இருக்காது கூட்டணும் நல்லா இருக்காது நீ நல்லா இருக்க மாட்டேன் அடடா அது எப்ப சமம் சொன்னா அப்ப பண்ணி வை அதுவும் நல்லா இருக்கும் நீ நல்லா இருப்பாய் நாடு நல்லா இருக்கும் சில பேரை அப்டா சம்மதமே இல்ல தாய் மாமண்டியே கடிக்கிட்டே அவன் குட்டிட்ட அங்க ஓட வாங்கி நூறு அவன் கட்டி வச்சேன் டேய் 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 அதோட ஓடி வந்து போய் டேய் சொல்றது போல மகளை எப்ப திருமண சொல்லுறா அப்ப போமா ஐயோ யார வராமே